ஸ்ரீ விநாயகரின் நூற்றி எட்டு போற்றிகள் ஓம் விநாயகனே போற்றி ஓம் வினைகள் தீர்ப்பவனே போற்றி ஓம் அரச மரத்தடி அமர்ந்தவனே போற்றி ஓம் அகந்தை அழிப்பவனே போற்றி ஓம் அருகினில் மகிழ்பவனே போற்றி ஓம் அச்சம் தவிர்ப்பவனே போற்றி ஓம் ஆனை முகத்தோனே போற்றி ஓம் ஆறுமுகன் சோதரனே போற்றி ஓம் ஆதி மூலமே போற்றி ஓம் ஆனந்த உருவே போற்றி ஓம் இமவான் சந்ததியே போற்றி ஓம் இடரை களைவோனே போற்றி ஓம் ஈசன் மகனே போற்றி ஓம் ஈகை உருவே போற்றி ടിവേ പോറ്റി ഓം ഉലക നായകനേ പോറ്റി ഓം ഊറും കളിപ്പേ പോറ്റി ഓം ഊൾവിന അറുപ്പവനേ പോറ്റി ഓം എളിയവനേ പോറ്റി ഓം എന്തയേ പോറ്റി ഓം എങ്കുമിരുപ്പവനേ പോറ്റി ഓം എരുക്ക് അണിന്തവനേ പോറ്റി ഓം ഏഴ വങ്കനേ പോറ്റി ഓം ഏറ്റം അളിപ്പവനെ പോറ്റി ഓം അയ്യനേ പോറ്റി ഓം ഐങ്കരനെ പോറ്റി ഓം ഒപ്പിലവനേ പോറ്റി ഓം ഒതുക്ക മുടിയവനെ പോറ്റി ഓം ഒളിമയ ഉരുവേ പോറ്റി ഓം ഔരളിയവനെ പോറ്റി ഓം കരുണാകരനേ പോറ്റി ഓം കർണത്തിൽ മകിപവനെ പോറ്റി ഓം ഗണേശനെ പോറ്റി ஓம் கணநாயகனே போற்றி ஓம் கண்ணிற் படுபவனே போற்றி ஓம் கலியுகநாதனே போற்றி ஓம் கற்பகத்தருவே போற்றி ஓம் கந்தனுக்குத் தவியவனே போற்றி ஓம் கிருபா நிதியே போற்றி ஓம் கீர்த்தி அளிப்பவனே போற்றி ஓம் குட்டில் மகிழ்பவனே போற்றி ஓம் குறைகள் தீர்ப்பவனே போற்றி ஓம் குணநிதியே போற்றி ஓம் குற்றம் பொறுப்போனே போற்றி ஓம் கூவிட வருவோய் போற்றி ஓம் கூத்தன் மகனே போற்றி ஓம் கொள்ளை கொள்வோனே போற்றி ஓம் கொழுக்கட்டை பிரியனே போற்றி ஓம் கோனே போற்றி ஓம் கோவிந்தன் மருமகனே போற்றி ஓம் சடுதியில் வருபவனே போற்றி ஓம் சங்கரன் புதல்வனே போற்றி ஓம் சங்கடகரனே போற்றி ഓം സതുർത്തി നായകനേ പോറ്റി ഓം സിയ കണ്ണോനേ പോറ്റി ഓം സിത്തം കവർന്തോനേ പോറ്റി ഓം സുരുതി പോറ്റി ഓം സുന്ദര വടിവേ പോറ്റി ഓം ഞാനം കാപ്പവനേ പോറ്റി ഓം ഞാന മുതൽവനേ പോറ്റി ഓം തന്തയവനേ പോറ്റി ഓം തന്തത്താൽ എഴുതിയവനേ പോറ്റി ஓம் தும்பிக்கை உடையாய் போற்றி ஓம் துயர் துடைப்பவனே போற்றி ஓம் தெருவெலாம் காப்பவனே போற்றி ஓம் தேவாதி தேவனே போற்றி ஓம் தொந்தி விநாயகனே போற்றி ஓம் தொழவோ நாயகனே போற்றி ஓம் தோணியே போற்றி ஓம் தோன்றலே போற்றி ஓம் நம்பியே போற்றி ஓம் நாதனே போற்றி ஓம் நீர் போற்றி ஓம் நீர்கரை அமர்ந்தவனே போற்றி ஓம் பழத்தை வென்றவனே போற்றி ஓம் பாரதம் எழுதியவனே போற்றி ஓம் பரம்பொருளே போற்றி ஓம் பரிபூரணனே போற்றி ஓம் பிரணவமே போற்றி ஓம் பிரம்மச்சாரியே போற்றி ஓம் பிள்ளையாரே போற்றி ஓம் பிள்ளையார் பட்டியானே போற்றி ஓம் பிறவி பிணி தீர்ப்பவனே போற்றி ஓம் பிள்ளைகளை ஈர்ப்பவனே போற்றி ஓம் புதுமை வடிவே போற்றி ஓம் புண்ணியனே போற்றி ஓம் பெரியவனே போற்றி ஓம் பெரிய உடலோனே போற்றி ஓம் பேரருள் ஆளனே போற்றி ஓம் பேதம் அறுப்போனே போற்றி ஓம் மஞ்சளில் இருப்பவனே போற்றி ஓம் மகிமை அளிப்பவனே போற்றி ஓம் மகா கணபதியே போற்றி ஓம் மகேஸ்வரனே போற்றி ஓம் முக்குருணி விநாயகனே போற்றி ஓம் முதலில் வணங்கப்படுவோனே போற்றி ஓம் முறக்காதோனே போற்றி ஓம் முழுமுதற் மகனே போற்றி ஓம் வாகனே போற்றி ஓம் மூத்தோனே போற்றி போற்றி ஓம் ஓம் மூஞ்சூறு வாகனனே பல்லவ கணபதியே போற்றி ஓம் பரந்தரு நாயகனே போற்றி ஓம் விக்னேஸ்வரனே போற்றி ஓம் வியாசன் சேவகனே போற்றி ஓம் விடலைக்காய் ஏற்பவனே போற்றி ஓம் வெற்றி அழிப்பவனே போற்றி போற்றி